இந்திய விண்வெளி ஆராய்ச்சி மையம், அதன் தலைமையை ஏற்கிறார் ஒரு அறிவியல் துறை சிற்பி டாக்டர் V Narayanan. டாக்டர் நாராயணன் தமிழகத்தின் கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள மேலக்காட்டு என்ற சிறிய கிராமத்தில் பிறந்தவர். சிறந்த கல்வி பயிற்சியுடன் தொடங்கிய அவரது பயணம் இன்றைய இஸ்ரோவின் முன்னணி தலைவராக அவரை உருவாக்கியுள்ளது. வாழ்க்கையின் அடிப்படையை அமைத்தது அவரது கல்வி. பள்ளி படிப்பில் சிறந்த மாணவராக விளங்கிய அவர் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் துறையில் டிப்ளமா பெற்றார். பின்னர் ஐஐடி காரக்பூரில் கிரையோஜெனிக் இன்ஜினியரிங் துறையில் முதுநிலை பட்டம் பெற்றார். இவர் வென்ற தங்கப்பதக்கம் அவரது திறமையின் சான்றாக திகழ்கிறது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து நான்காம் ஆண்டு இஸ்ரோவில் பணியைத் தொடங்கிய doctor Narayanan augmented satellite launch vehicle போன்ற திட்டங்களில் முன்னணி பொறுப்புகளை வகித்தார். அவர் உருவாக்கிய கிரையோஜெனிக் பிணைப்பு அமைப்புகள் இஸ்ரோவின் பல பிரபல விண்வெளி திட்டங்களுக்கு தளமாக அமைந்தன. இந்த அறிவியல் வீரரின் சாதனைகள் இந்தியாவின் விண்வெளி ஆராய்ச்சியை புதிய உயரங்களுக்கு இட்டுச் சென்றன. Chandrayaan மூன்று, Gaganyaan போன்ற மாபெரும் திட்டங்களின் வெற்றிக்கு அவர் வழங்கிய பங்களிப்புகள் மறக்க முடியாதவை.
அவரது பெருமைமிகு பணி பல விருதுகளால் அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. ஆஸ்ட்ரோநாட்டிக்கல் சொசைட்டி ஆஃப் இந்தியா தங்க பதக்கம், ISRO சிறந்த சாதனை விருது மற்றும் பல. இவை அவரது நம்பிக்கையை உயர்த்தியிருக்கின்றன. இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து ஜனவரி பதினான்காம் தேதி டாக்டர் நாராயணன் இஸ்ரோவின் தலைமை இயக்குநராக பொறுப்பேற்கிறார். இந்தியாவின் விண்வெளி ஆராய்ச்சி அவரது திசையில் புதிய உச்சங்களை அடையும் என்று நம்பப்படுகிறது. ஒரு சிறிய கிராமத்திலிருந்து ஒரு சர்வதேச அளவிலான விஞ்ஞானியாக உயர்ந்த கதை இது. இந்தியாவின் விண்வெளி கனவுகளை நிறைவேற்றும் வி நாராயணனின் வழிகாட்டுதலுக்காக நாமெல்லாம் பெருமை கொள்ளலாம்.